சற்று இடைவெளிக்கு பின் ஆகஸ்ட் மாதத்தில் நடத்துகின்றோம் குழு தலைவராக வன்னியர் தலைவர் கூத்தா அருள்மொழி பொறுப்பேற்று மற்ற குழுக்கள் அமைக்கப்பட்டு மாநாடு மாநாடு திரும்பி மாநாடு நாடே திரும்பி பார்க்கும் பெருமையை பெருமையை போற்றும் வரலாற்று பிரம்மாண்ட மாநாடு நடத்திட திட்டமிட்டுள்ள தமிழ்நாட்டில் இருக்கும் தமிழ்நாட்டிலிருந்தும் புதுச்சேரி மாநிலம் கேரளா கர்நாடகா ஆகிய மாநிலங்களிலிருந்தும் பெண்கள் கணக்கில் பங்கேற்க பெண்களை பெண்களை ஆக்கும் சக்தி பெண்களை ஆக்கும் சக்தி காக்கும் சக்தி என்று போற்ற போற்றப்படுவார்கள் போற்றப்படுவார்கள் வீட்டில் நடக்கும் வீட்டிற்கும் நாட்டிற்கும் உலகிற்கும் பெண்களே பெண்களே வெளிச்சம் பெருமையை போற்றும் கண்காட்சிகள் அரங்குகள் அமைக்கப்படும் தூம்புவார் மீன்பிடி துறைமுகம் மேம்படுத்தப்பட வேண்டும் தமிழ்நாட்டு மீனவர்கள் நலன் தமிழ்நாட்டு மீனவர்கள் நலன் உரிமை பாதுகா

எ சேருகிறதோ எந்த அணியோடு சேர்க்கிறதோ அந்த அணி மிகப்பெரிய வெற்றியை பெறும் அதே மாதிரி பாமக என்றும் இல்லாத அளவிற்கு இதுவரை இல்லாத அளவிற்கு பெரிய வெற்றியை பெறும் ஏனென்றால் கூட்டணி அப்படிப்பட்ட பலமான கூட்டணி கட்சி தலைவர் இனிமேல் எல்லாம் முறையாக சரியாக முறையாக சரியாக உரிய நேரத்தில் எல்லாம் செய்யப்படும் நடத்தப்படும் உங்கள் சந்தேகங்கள் போக்கப்படும் தொண்டர்கள் ரொம்ப இருக்காங்க குழப்பமே இல்லை குழப்பம் உங்களுக்கு இருக்குது மாநாடு எது ஐயப்ப இந்த ரொம்ப நாளா இந்த மாநாடு இல்ல ரொம்ப வருஷமா நடத்தல இப்ப உங்க மகளை இந்த கூட்டத்துல தலைவராக்க அதுக்காக நீங்க மாநாடு நடத்துறீங்க நீங்க உண்மையை தவிர எல்லாத்தையும் பேசறீங்க திடீர்னு நடந்துருக்காங்களே மகள் கூட்டத்துல வந்துருக்காங்களே அதான்

இல்ல ஓ அதிமுக கூட்டணிக்கு ஆதரவு இருக்கீங்களா அதிமுக கூட்டணிக்கு இங்க எத்தனை கட்சிகள் இருக்கிறது மொத்தம் நாற்பத்தி ஒன்பது கட்சிகள் இருப்பதாக சொல்லப்படுகிறது இன்றைக்கு யார் கட்சி ஆரம்பிக்கிறார்கள் என்று தெரியவில்லை இன்றைக்கு புதிதாக கோவிலாயனா அறமிட்டிருந்தால் நீங்கள் என்னிடம் இடம் இங்கே இருந்திருக்க மாட்டீர்கள் அங்கே போயிருப்பீர்கள் ஆக இல்லை என்று இதிலிருந்து தெரிகிறது அண்ணே பெயர் போட முடியாது நீங்க ஆமா என்ன சொல்ல போறோம் ஒத்தியர் செ தமிழருக்கு கொடுக்க வேண்டிய கல்வியான அந்த தொகைலாம் வளங்க மாட்டறாங்க அது அது குறித்து அது அறிக்கை வெளியிடறது

சட்டங்கள் ஆய்வு வந்து மத்திய சேர்த்துக்காம மீண்டும் ஒரு அறிவு கேட்டுக்காங்க பழைய அகலாயு அகலாய் அகலாயுவை பத்தி மறுபடியும் கேட்டுக்கிறாங்களா சொன்னாரு கீழடி இல்ல